கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நான் தேவனுடைய ஈவுகள் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே செய்தியை கொடுக்க விரும்புகிறேன். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஈவுகள், ஈவுகள்னா ஆசீர்வாதங்கள் என்று கூட சொல்லலாம். ஆகையினால அவர் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்களில் ஒரு சிறந்த ஆசீர்வாதம், அந்த ஈவுகள் என்னவென்றால் நிறைவான ஒரு மகிழ்ச்சி. நிறைவான மகிழ்ச்சி. சங்கீதம் முப்பத்தாறாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தில் பார்க்கும்போது, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர், ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று பார்க்கிறோம். அன்பானுள்ளே, உம்முடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைகிறார்கள். திருப்தி வரும்போது நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் நிச்சயமாக உண்டாகும். அதைத்தான் சொல்லுகிற நிறைவான மகிழ்ச்சி. நிறைவான மகிழ்ச்சியினாலே அந்த திருப்தி அடையும் போது தான் அந்த மகிழ்ச்சி உண்டாகும். அதிருப்தி இருக்குமானால் அந்த மகிழ்ச்சி வராது. ஆலயத்துள்ள சம்பூரணத்தினால், ஆலயத்தில் என்ன கேட்குறோம்? நம்ம ஆலயத்துக்கு எதுக்காக போகிறோம்? ஆண்டவரை துதித்து ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவரை ஆராதிக்க செல்லுகிறோம். வேத வசனங்களை நாங்கள் நாம் கேட்க செல்லுகிறோம். ஆவியானவர் நம்மோடு பேசும்போது, அவருடைய வார்த்தையினால் பேசும்போது, நம்முடைய இருதயத்தில் உள்ள அந்த பாரங்களை ஆவியானவர் மூலமாய் நாம் உணரும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவான சந்தோஷம் உண்டாகிறது. கர்த்தருடைய வசனத்தை கேட்க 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 நம்ம நம்முடைய இருதயம் சந்தோஷத்தால் நிறைகிறது. ஆகையினால ஆகையினால தான் நிறைவான மகிழ்ச்சி, நிறைவான மகிழ்ச்சி ஆண்டவரை ஆராதிக்கும் போது மட்டும்தான் கிடைக்கும். ஒருவேளை அந்த உலகத்தில் பல பொழுதுபோக்கான காரியங்களுக்கு மக்கள் ஓடி ஓடி செல்லலாம். நேரம் போகல, கார்டன் செல்லலாம், அங்கே இங்கன்ட்டு எல்லா இடமும் போனாலும் அந்த நிறைவான மகிழ்ச்சி கர்த்தருடைய சமூகத்தில் தான் கிடைக்கும், ஆண்டவருடைய சமூகத்தில் தான் கிடைக்கும். ஒரு அன்னாள் தங்களுடைய சொந்த வீட்டிலே மகிழ்ச்சியாக இருக்க முடியல. ஏன் தெரியுமா? அவளுடைய சக்களத்தினால அவ துன்ப துன்பப்படுத்தப்பட்டா. ஏன்னா சக்களத்திக்கு பிள்ளை இருக்குது, இந்த அன்னாளுக்கோ குழந்தை இல்லை. அவள் நித்தமும் அவளை ஒரு மாதிரி பரியாசம் பண்ணும்போது அவளால் அதை தாங்கி கொள்ள முடியலை. அவருடைய வீட்டுக்காரர் கூட, கணவர் கூட சொல்கிறாரு, உன்னை நான் எவ்வளவா நேசிக்கிறேன்னு. எவ்வளவாய் நேசிக்கிறேன்னு சொன்னாலும் அவளுக்குள்ள அந்த சந்தோஷம் வரலை. எப்போ அந்த சந்தோஷம் வந்தது? எப்போது அவளுடைய துக்கம் மாறியது? தேவாலயத்தில் சென்று தங்களுடைய தன்னுடைய வியாகுலத்தை ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றி ஜெபித்து பின்பு அவ துக்க முகமாக இருக்கவில்லையா? சத்தமிட்டு ஜெபிக்கல, உதடு மட்டும்தான் லேசாக அசையுது. ரொம்ப நேரமாக இருந்து ஜெபிக்கிறத பார்த்து அந்த ஏலி, அந்த தாத்தா கூட அவர் என்ன சொல்கிறாரு, என்னம்மா எவ்வளவு நேரம் இப்படி வெறித்திருப்பாயின்னு. நான் வெறிக்கவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, எனக்கு அங்கலாய்ப்பு, என்னுடைய வேதனை நீங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன், ஒரு குழந்தைக்காக நான் ஜெபிக்கிறேன். பொருத்தனையோடு ஜெபித்தாள். பின்பு அவள் முகம் துக்கமாக இருக்கவில்லையா, சந்தோஷத்தினால். அன்பானவர்களே, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நாடி செல்ல வேண்டும். அங்கே கேட்கிற செய்திகளை நாம் கேட்டு அதை நமக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அவர் நமக்குள்ளே நம் நமக்குள்ளே அவர் வரும்போது நாம் அந்த நிறைவான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறோம். வேற எங்கே போனாலும் நிறைவான மகிழ்ச்சி வராது. கர்த்தருடைய சமூகம்தான் நமக்கு நிறைவான மகிழ்ச்சி. இன்றைக்கு அநேகருக்கு ஆலயம் செல்வது ஒரு கசப்பு, ஆலயத்தில் ஆராதிக்க போவது க கசப்பு. இன்னும் அநேகர் ஏதோ டைம் பாஸ் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படி அல்ல, முழு இருதயத்தோடு நாம் அவரை ஆராதித்து துதித்து வருகிற நேரத்தில் அந்த நிறைவான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. நிறைவான மகிழ்ச்சி இருந்தால்தான் நம்ம வீட்டில் வந்தாலும் நாம் துக்கமுகமாக இருக்க மாட்டோம். கர்த்தருக்காக எதையாவது செய்யறதுக்கு நம்ம தூண்டப்படுவோம். எத்தனையோ கோடி ஜனங்களுக்கு கர்த்தருடைய நாமம் அறிவிக்கப்படலை. எத்தனையோ பேர் அறிந்தும் அறியாதது போல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் நம்ம அறிஞ்சிருக்கோம்னு சொன்னால் நிறைவான மகிழ்ச்சியை இயேசு கிறிஸ்துவில் நான் பெற்றிருக்கிறேன் என்று நாம் உணர்வோமானால் இந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க நாம் கடனாளியாக இருக்கிறோம். எத்தனையோ கோடி ஜனங்களுக்கு இன்னும் அந்த மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறார்கள். சீரியல் பார்க்குறாங்க, மகிழ்ச்சி வராது. சினிமாக்கு போகிறாங்க, மகிழ்ச்சி வராது. வேறு எங்கேயாவது பிக்னிக் போகிறாங்க, மகிழ்ச்சி வராது. எங்கே போனாலும் கொஞ்ச நேரம், அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு பழைய அந்த துக்கமே அவங்களை ஆட்கொள்ளும். ஆண்டவருடைய சமூகம் நிரந்தரமான மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஒருவேளை ம வெளிப்பிரகாரமாக மகிழ்ச்சிக்கு ஒரு ஆதாரம் இல்லாமல் இருந்தாலும் உள்ளான மனிதன் சமாதானத்தோடும் கர்த்தரை துதிக்கிறவனாகவும் ஆண்டவரை போற்றுகிறதாகவும் காணப்படும். ஆகையினால் அந்த நிறைவான மகிழ்ச்சி இயேசு கிறிஸ்துவில் உண்டு. கன்னியாகுமரி கடலில் எத்தனை தடவை குளித்தாலும் அந்த மகிழ்ச்சி வராது. கங்கை நதியில் போய் எத்தனை தடவை குளித்தாலும் அங்கேயும் மகிழ்ச்சி வராது. கர்த்தருடைய சமூகத்தில் ஏசப்பாவுடைய பாதத்தில் நீங்கள் அமர்ந்து இருந்து பாருங்க, ஆனால் ஜெபிக்க முடியாதே. இன்றைக்கு அநேகர் தேவனுடைய சமூகத்தில் ஒரு மணி நேரம் காத்திருந்து ஜெபிக்க முடியாமல் இருக்கிறார்கள். ஜெபித்து பாருங்க, கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து பாருங்க, அவர் நிச்சயமாக அந்த நிறைவான மகிழ்ச்சியை தருவார். ரெண்டாவதாக நாம் பார்க்கும்போது பரிபூரண ஜீவன், பரிபூரணமான ஜீவன், அதுவும் கிறிஸ்துவில் தான் கிடைக்கிறது. யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் பார்க்கும்போது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று இயேசு சொல்லுகிறார். அல்லேலூயா. திருட எதுக்கு வருவான்? திருடுறதுக்கு.
முடிஞ்சால் கொன்னுக்கிட்டு திருடிட்டு போவான். ஆனால் ஆண்டவர் வந்து நம்மை ரட்சிக்கவும் நமக்கு ஜீவன் தரவும் பரிபூர்ணப்படவும் தக்கதாக அவர் வந்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அந்த மாதிரி ஆண்டவர் தரக்கூடிய பரிபூர்ணமான ஜீவன், அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிபூர்ண ஜீவன் இயேசு கிறிஸ்துவிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் தரும்போது அது சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் என்ன செய்வார்? நம்மை வழி நடத்துவார். யோவான் பத்து ஒன்பதில் பார்க்கும்போது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லை, பதினொன்றாம் வசனத்தில் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பனாக, நம்மை போதித்து நடத்துகிறவராக, நடத்த வேண்டிய வழியில் அவர் நம்மை நடத்தி செல்லுகிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறபடியினாலே அன்பானவர்களே, நாம் எல்லாரும் அந்த பரிபூரண ஜீவனை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் நம்மை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். இல்லாதவன் எப்படி இருக்கான்? அந்த மத் யோவான் பத்து பனிரெண்டில் மேய்ப்பனாய் இராதவன் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதவனான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். மேய்ப்பனா இல்லாதவன் என்ன செய்வானா? அந்த ஆடுகள் அவனுக்கு சொந்தம் இல்லாதனால ஓநாய் வரும்போது என்ன செய்யும்? என்ன செய்வான்? அவன் தன்னுடைய ஜீவனை பாதுகாக்க ஓடிடுவான். அப்போ அந்த ஓநாய் வந்து ஆடுகளை கொன்று போடும். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. நமக்கு நம்முடைய வேதனையான நேரத்தில் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நமக்கு துன்பமான நேரங்கள் வந்தாலும் அவர் நம்மை ஆற்றி தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்ம விட்டுட்டு போகவே மாட்டார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். என்னை நல்ல மேய்ப்பனாய் இருந்தபடியினால்தான் ஒருவரும் கூடாது, ஒருவராவது நித்திய ஜீவனை இழந்து விடக்கூடாது என்று நல்ல மேய்ப்பனாக அவர் தன்னுடைய ஜீவனையே சிலுவையில் அடிக்கப்பட்டு அவர் மரிக்க தன்னை அர்ப்பணித்தார். அவருடைய பரிசுத்தமான இரத்தமானது நமக்கு நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்முடைய குறைகளை நீக்கி பரிசுத்தமாக்கி நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பாதையில் அந்த மேய்ப்பன் நடத்தி செல்கிறார். அல்லேலூயா. நல்ல மேய்ப்பன் தன்னாடுகளுக்காக எல்லா குடிமக்களும் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் அவருடைய ஆடுகள் தான். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று அவர் சித்தம் உள்ளவராய் சகல ஜனங்களுக்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அன்பானவர்களே, தன்னையே பூரணமாக அர்ப்பணித்தார். நமக்கு ஒரு புதிய ஜீவன், ஒரு புது வாழ்க்கை, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, ஆண்டவரை துதிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, நிரந்தரமாக அவருடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் நமக்கு அவர் நல்ல மேய்ப்பனாக நம்மை நடத்துகிற ஒரு கர்த்தராக இருந்து நம்மை தாங்குகிறார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதான் அந்த பரிபூரண ஜீவன் கிடைக்கும். மூன்றாவதாக பார்க்கும்போது பூரண கிருபை. கிருபை கிருபை இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. கிருபை இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. கிருபையாக நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஆறு ஏழாம் வசனத்தில், தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். கிருபை கிருபை யாருக்கு கிடைக்கிறது? தகுதி இல்லாத நமக்கு வருகிற கிருபை. இதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது.
தகுதியில்லாத ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடியதான் அந்த கிருபை. கிருபையாக தேவன் நம்மை நடத்துகிறார். இன்னும் ஒரு வசனத்தை வாசிப்போம். அந்த பூரண கிருபை ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாகவும் சகலவித நற்கிரியைகளிலும் பெறுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, நாம் எல்லா விதத்திலும் சம்பூரணராய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சகலவித கிருபையை நமக்கு அளித்திருக்கிறார். கிருபை இல்லைன்னா வாழவே முடியாது. கிருபை எப்போ எப்போ கிடைக்கிறது? தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவன். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிற தேவன். ஆகையினால நம்முடைய அன்றாடக ஜீவியத்தில் ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய க கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுத்து அந்த கிருபையை நாம் கர்த்தருடைய கரங்களிலிருந்து நாம் பெற்று ஜீவிக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம நாம் யாருமே கிருபையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம தகுதி படைத்தவர்கள் அல்ல. எல்லாரும் வீணர்கள் தான். ஆனால் வீணான பாவிகளாகிய நம்மைத்தான் அவர் தேர்ந்தெடுத்து அந்த பரிபூர்ணமான அந்த கிருபையை, பூரண கிருபையை அவர் நமக்கு பகிர்ந்தளித்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம அதில் பெருகணும், ஒவ்வொரு நாளும் பெருகணும். அந்த ஒவ்வொரு நாளும் மனமேட்டிமை இல்லாமல் மனத்தாழ்மையோடு ஆண்டவரை தேடி, ஆண்டவரை துதித்து, ஆண்டவரை ஸ்தோத்திரித்து பல காரியங்களை செய்யும்போது, ஆண்டவருக்கென்று நாம் செய்யும்போது பூரண கிருபையினாலே நாம் நடத்தப்படுகிறோம். அல்லேலூயா. ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து அந்த நாட்களில் ஆண்டவரே எனக்கு அந்த நிறைவான மகிழ்ச்சியும் பூரண பரிபூரண ஜீவனும் அந்த பூரண கிருபையும் எனக்கு நீ தந்து என்னை நீ வழி நடத்த வேண்டும் என்று கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நாலாவதாக பார்க்கும்போது அதிகமான வல்லமையை தருகிறார், பலத்தை தருகிறார்.
எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகையினால நம்ம எது தேவைன்னாலும் நாம் நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை கர்த்தருடைய கரங்களிலே இருக்கிறது. அந்த வல்லமையை அந்த வல்லமையினால் நாம் நிறைக்கப்படுகிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆகையினால கர்த்தருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அடுத்தது பார்க்கும்போது பூரணமாக நிறைவாக்குதல். பிலிப்பிய நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் பார்க்கும்போது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று. மகிமையிலே அவர் நிறைவாக்குகிற தேவன். நம்முடைய குறைவை குறைவுகளை எல்லாம் மாற்றி பூரணமான நிறைவாக்குதலை நமக்கு தரக்கூடிய வல்லமை கர்த்தருடைய கரங்களிலே இருக்கிறது. ஆகையினால நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் தான் நம்முடைய மனபாரங்களை ஊற்றி ஜெபிக்க வேண்டும். ஏற்கனவே நாம் பார்த்தது போல அன்னாள் ஜெபித்தாள். அவளுடைய மனதில் உள்ள வியாகுலங்களை எல்லாம் தேவாலயத்தில் கடந்து சென்று தேவனுடைய சமூகத்தில் அவள் ஊற்றி ஜெபித்தாள் என்று பார்க்கிறோமே. அந்த ஜெபித்ததின் விளைவு தான் இந்த நாட்களில் பார்க்கிறோம். ஆண்டவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குறவர். அவளுக்கு ஒரு குறை இருந்தது, அன்னாளுக்கு பிள்ளை இல்லாத குறை இருந்தது. தேவ சமூகத்தில் கடந்து போன போது அந்த குறைவை ஆண்டவர் நிறைவாக்கி கொடுத்தார். பிள்ளை இல்லாத அவளுடைய வாழ்க்கையில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. இந்த நாட்களிலும் கூட ஒருவேளை நமக்கு ஏதாவது ஒரு குறைவுகள் இருக்கலாம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சகலமும் அவர் நேர்த்தியாக செய்யக்கூடியவர். அவருடைய அன்பு கரங்களில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கடைசியாக பார்க்கும்போது பூரண நுழை உரிமை.
பூரண நுழை உரிமை. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய நித்திய ராஜ்யத்துக்குட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அளிக்கப்படும். அல்லேலூயா. இது ரொம்ப முக்கியமான வசனம். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவார். அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே கடந்து போகக்கூடிய, பிரவேசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்கும் தந்திருக்கிறார், அனைவருக்கும் தந்திருக்கிறார். இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய நித்திய ராஜ்யத்துக்குள்ள, அந்த நித்திய ராஜ்ய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கத்தக்கதான ஒரு பாக்கியத்தை அவர் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். அல்லேலூயா. அதை நாம் இழந்து போகக்கூடாது, அதை இழந்து போகக்கூடாது. உங்களுக்காக நான் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்திலே உங்களை அழைத்து போவேன் என்று ஆண்டவர் உரைத்திருக்கிறார். நாம் அதைத்தான் எதிர்நோக்கி இருக்க வேண்டும். இதற்கிடையில நம்மை பல சோதனைகள் சந்திக்கலாம், பல போராட்டங்கள் சந்திக்கலாம். ஆனால் சோர்ந்து போகக்கூடாது, சோர்ந்து போகவே கூடாது. ஏன்னா கர்த்தரிடத்தில் நிறைவான மகிழ்ச்சி, கர்த்தரிடத்தில் பரிபூரண ஜீவன், கர்த்தரிடத்தில் பூரண கிருபை, அதிகமான வல்லமை, பூரணமாக நிறைவாக்குதல். அது மட்டும் இல்லை, பூரண நுழை உரிமை, நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய பாக்கியம் அவர் கரத்திலே இருக்கிறது. நாம் அதெல்லாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும், சுதந்திரித்து கொள்ள வேண்டும். தேவனும் விரும்புகிறார். நாமும் அதை ஆண்டவருடைய சமூகத்தில் வாஞ்சித்து நாடி தேட வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் தியானித்த வேத பகுதிகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பரிபூர்ணமான சந்தோஷம், பரிபூர்ணமான ஜீவன், பூரண கிருபை, பூரண வல்லமை ஆண்டவரே தருகிற வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறீர். ஆண்டவரே, பூரண நிறைவாக்குதல், குறைவை நிறைவாக்குறவர் ஆண்டவரே. நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு நீர் வைத்திருக்கிறீர். அதை நாங்கள் பெற்று கர்த்தருக்கென்று ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நேரத்திலும் ஆண்டவரே, யார் யார் வேதனையோடு கஷ்டத்தோடு ஆண்டவரே இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவர்களை தொட்டு சுகப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதிங்க கர்த்தாவே. உம்முடைய அன்பு கரங்களில் எல்லாரையும் தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.